வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வந்து சீனியர் சிட்டிசனுக்கு அதிகமாக தேவைப்படுவது. ஏன்னா சீனியர் சிட்டிசன் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு சீனியர் சிட்டிசன்னா அறுபத்தி அறுபது வயசு அறுபத்தொரு வயசுக்கு மேலே அப்படின்ட்டு சீனியர் சிட்டிசன் சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ஐம்பது வயசுக்கு மேலேயே எல்லாருக்குமே நான் பல பேருக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அப்போ முன்னாடிலாம் அப்படி கிடையாது. ஆஞ்சியோ அப்படின்னா என்னன்னே தெரியாமல் இருந்தாங்க. ஸோ ஒரு ஹார்ட் அட்டாக் வரும், மைல்டு ஹார்ட் அட்டாக்காக இருக்கும். அப்போ தான் வந்து ஆஞ்சியோ பண்ணணும், அப்போ தான் வந்து பைபாஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியும். இன்றைக்கி சும்மா போய் செக் பண்ண லைட்டாக நெஞ்சு வலி வந்தாலே உங்களுக்கு ஆஞ்சியோ பண்ணணுன்றாங்க. ஸோ ஆஞ்சியோ பண்ணணும்னாலே மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா என்ன செய்யுது, சார்ஜஸ் வருது. பட் எது வேணாலும் இருக்கட்டும். இப்போ சீனியர் சிட்டிசன்னா என்ன அப்படின்னா, சீனியர் சிட்டிசன் பாலிசினே நம்மக்கிட்ட ஸ்டார் ஹெல்த்தில் இருக்குது. அதுக்கு முப்பது சதவீதம் கோப்பே, நீங்கள் கையிலேருந்து ஒரு முப்பது சதவீதம் கோப்பே என்ன செய்யணும், கட்ட வேண்டியிருக்கும். ஹெல்த் அஷ்யூர் பாலிசின்னு சொல்லுவாங்க, அதில் பத்து சதவீதம் கோப்பே இருக்குது. அதுக்கு காத்திருப்பு காலங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம். சீனியர் சிட்டிசனில் காத்திருப்பு காலங்கள் ஒரு வருடம். ரெண்டுக்குள்ள என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, சீனியர் சிட்டிசனை பொறுத்தளவு எல்லாருக்குமே வந்து ஒரு குறைபாடு இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு பிபி இருக்கலாம், சுகர் இருக்கலாம், வேறு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணி இருந்திருக்கலாம். எதுனாலும் சரி சீனியர் சிட்டிசன் பாலிசியில் வெயிட்டிங் பீரியடு ஒன் இயர் மட்டும்தான். பட் ஹெல்த் அஷ்யூர் பாலிசியில் அப்படி கிடையாது. அந்த மாதிரி வியாதிகள் இருந்துச்சுன்னா மூணு வருஷங்கள் கம்பல்சரி வெயிட்டிங் பீரியட் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், கிளைம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் பாலிசின்னு ஒன்று வந்திருக்கு புதுசாக, ரீசெண்டாக வந்த பாலிசி. இதில் வந்து கோப்பே அப்படின்னு ஒன்று கிடையாது. அதே மாதிரி காத்திருப்பு காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தோரு நாட்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தால் தான் அந்த முப்பத்தோரு நாட்களை நம்ம கிளைம் பண்ணி வாங்க முடியும். அதற்கும் நீங்கள் தகுதியானவர்களாக இருக்கணும். ஸோ ஒரு சுகராக இருக்கலாம், ப்ரெஷராக இருக்கலாம். அதற்கு எடுத்துக்கக்கூடிய நீங்கள் மாத்திரையுடைய அளவு எம்ஜின்னு சொல்லுவோம். அந்த அளவு எவ்வளவு இருக்குன்றதை அவங்க என்ன செய்யணும், கன்ஃபார்ம் பண்ணணும். அவங்க கன்ஃபார்ம் பண்ணால் தான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும், அந்த பாலிசிகளில் உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. அப்போ அந்த பாலிசியில் நீங்கள் முப்பத்தோரு நாளுக்கு அப்புறம் கூட சுகர் வந்தாலும் ப்ரெஷர் வந்தாலும் உங்களால் என்ன செய்ய முடியும், பார்த்துக்கொள்ள முடியும். இது ஒன்லி சூப்பர் ஸ்டாரில் மட்டும்தான், மற்ற எந்த பாலிசிலையுமே கிடையாது, கோப்பே கிடையாது. அதே மாதிரி கிளைமும் பார்த்திங்கன்னா முப்பத்தோரு நாளுக்கு அப்புறம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ப்ரீமியத்தோட விலை சற்று அதிகமாக இருக்கும். அது ஏன்னா ப்ரீமியமும் தனியாக கட்டணும், அதுபோக கோப்பையும் தனியாக வாங்கணும். ஒரு ரெண்டு அடல்ட் இருந்தாங்க, அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே, அறுபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறாங்க, அறுபது டு அறுபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்களுக்கு கோப்பே கிடையாது. இந்த முப்பத்தோரு நாளுக்கு கிளைமும் குறைஞ்சது அறுபதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா ப்ரீமியம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பா பாலிசியும் பார்த்தீங்கன்னா ஏழரைலேருந்து பத்து லட்ச ரூபா வரையும் எடுக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அவங்களுக்கு காத்திருப்பு காலங்க ஒரு வேளை அப்படி கொடுக்கல அப்படின்னா பேலன்ஸ் உங்களுக்கு மற்ற என்ன எவ்வளோ வைப்பாங்கன்னா மூணு வருடங்கள் வைப்பாங்க. ஸோ அதனால் சீனியர் சிட்டிசன் பாலிசி எடுக்கும் பொழுது வெறும் இப்போ பா அப்பாவுக்கு பாலிசி போட்டோம், சீனியர் ஒரு பாலிசி போட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. பாலிசியில் என்னென்ன அம்சங்கள் இருக்குது, என்னென்ன தரவுகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பாலிசி போடுங்க.
உடனடியாக நம்மளுக்கு எதுவும் பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பாலிசி எடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ரீமியம் கட்டி அந்த விஷயங்களை நம்ம வாங்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் பாலிசிகளை ஏதோ கடமைக்கு எடுக்காமல் உங்களுடைய தேவை என்னன்னு தெரிஞ்சு உங்களுடைய முகவராக இருந்தாலும் சரி, கம்பெனியாக இருந்தாலும் சரி, கேட்டு இப்போ அந்த பாலிசிகளை எடுங்க. இல்லை பாலிசி புது பாலிசி போடணும் அப்படின்னா இதில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களிடம் கலந்து ஆலோசித்து சிறந்த பாலிசிகளை வழங்குகிறோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.